தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியாக இருக்கிறது. அது குறித்த கூடுதல் தகவல்களை பள்ளி கல்வி இயக்குநரகத்தில் உள்ள நமது செய்தியாளர்கள் பிரசாத் மற்றும் கிருத்திகாவிடம் கேட்கலாம். முதலில் பிரசாத்திடம் கேட்கலாம். பிரசாத், பத்து மணி அளவில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்கிற நிலையில கடந்த ஆண்டை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் விகிதாச்சாரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதா?
உங்களுடைய ஒட்டுமொத்த கேள்விக்குமான ஒரே பதில் பத்து மணி அப்படிங்கிறது தான். இந்த பத்து மணிக்கு தான் வந்து கிட்டத்தட்ட மாணவர்கள் ஒரு ஒருவரோட உழைப்பு சொல்லப்போனால் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக இந்த வருஷம் பிளஸ் டூ எழுதியிருக்கக்கூடிய மாணவர்கள் இரண்டு ஆண்டு உழைப்பு, பெற்றோர்களுடைய ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பு, ஆசிரியர்களுடைய உழைப்பு, இப்படி எல்லாமே கலந்து இந்த பத்து மணியை எதிர்நோக்கி தான் காத்திருக்காங்க. இந்த பத்து மணிக்கு சரியா அரசு தேர்வுகள் துறை இயக்ககம் இதற்கான உத்தரவை வெளியிட இருக்கு. ரெண்டாவது பார்க்கும்போது நீங்க கேட்ட கேள்வி வந்து போன வருடத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருடம் வந்து பாஸ் பர்சன்டேஜ் அதிகரிக்குமா அப்படிங்கிறது தான். தொடர்ந்து வந்து கல்வி சம்பந்தமான செய்திகளை வந்து கிருத்திகாகிய இவங்களும் பிரசாத் ஆகிய நாங்கள் தொடர்ந்து வந்து நியூஸ் செவன் சார்பாக வழங்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் கிருத்திகா, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பாஸ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் செண்டம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா உயிரியல் பாடத்தில் வந்து ஒன் மார்க் கொஸ்டின் சொல்லிட்டு ஒரு ஒன் மார்க் கொஸ்டின் வந்து ஒன்று தவறாக கேட்டிருந்தாங்க.
ஆமா
அந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து மாணவர்கள் வந்து எழுதியிருந்தா அவங்களுக்கு மதிப்பெண் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மாணவர்கள் உயர்நீதிமன்றத்தில் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தா அது உங்களுக்கு தெரியும்.
ஆமா
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு தேர்வுகள் இயக்ககம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதற்கு தடை ஆணை வாங்கியது, ஒன் மார்க் ஒன் மார்க் கொடுக்க முடியாது அப்படின்னு.
ஆமா
இப்போ அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் உயிரியல் பாடத்துக்கான செண்டம் குறையும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா உயிரியல் பாடத்தில் மட்டும் எழுநூத்தி எழுபத்தஞ்சு பேர் செண்டம் வாங்கியிருந்தாங்க. போன வருஷத்தோட பாஸ் பர்சன்டேஜ் உங்களுக்கே தெரியும் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி நாலு சதவீதமாக இருந்தது. இந்த வருஷம் பாஸ் பர்சன்டேஜ் எப்பயுமே மாணவர்களை விட மாணவிகள் தான் அதிகமாக வாங்குவாங்க. இந்த வருடமும் அதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக தான் இருக்கு.
இது மட்டும் இல்லாம அதாவது இயற்பியலை பொறுத்த வரைக்கும் போன வருஷம் வந்து ஐந்து பேர் தான் இயற்பியல்ல மொத்தமா சென்டமே வாங்கியிருந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி வருஷத்தை பார்க்கும்போது நூத்தி இரண்டு பேர் வாங்கியிருந்தாங்க. போன வருஷத்தினுடைய சென்டம் ஸ்டாண்டர்டை பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பதினைந்து விட இரண்டாயிரத்தி பதினாறுல நிறையவே குறைவு குறைவா இருந்தது. மேத்தமேட்டிக்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு பேப்பரா பார்க்கறாங்க ஃபர்ஸ்ட் குரூப் செகண்ட் குரூப் மாணவர்கள். அப்படி பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பதினைந்துல கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பேர் இதுல வந்து சென்டம் எடுத்திருந்தாங்க. ஆனா கடந்த ஆண்டு மூவாயிரத்தி முந்நூறு பேர் தான் அதுல வந்து சென்டம் எடுத்திருந்தாங்க. இப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டு இந்த சதம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வரும், மாணவர்கள் எந்த அளவுக்கு தேர்ச்சி பெறுவார்கள் அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வியாக தான் இருக்கு.
பிரசாத், முழுமையான அதாவது தேர்ச்சி விகிதம் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதாச்சாரம் எப்படி இருக்கும் என்ற விஷயங்களை விரிவா சொன்னீங்க. இதனிடையே கிருத்திகா, உங்களிடம் ரேங்க் முறை இந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ரத்து நடவடிக்கை எதற்காக, இது குறித்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்க?
ரேங்க் நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் எல்லா ஆண்டும் முதல் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுடைய விவரங்களை தொடர்ந்து டிபிஐ வந்து வெளியிட்டு இருக்காங்க. இந்த வகையில நேற்று பள்ளிக்கல்வித்துறையினுடைய மீட்டிங் நடந்தது. அந்த கூட்டத்தை தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இந்த முதல் ரேங்க், இரண்டாவது ரேங்க், மூன்றாவது ரேங்க் என்ற இந்த கணக்கின்படி எந்தெந்த மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க, முதல் மூன்று இடத்தை பிடித்த மாணவர்களுடைய பட்டியல் வெளியிடப்படாது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரு லேசான ஒரு விஷயமாக இருக்கு. காரணம், அது ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரா இருந்தது. First rank, second rank, third rank அப்படிங்கிறது ப்ரெஷரா இருந்த சூழ்நிலையில இப்போ கிரேட் முறையில கொண்டு வரப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த ரேங்க் சொல்ல மாட்டாங்க அப்படின்றது மாணவர்கள் கிட்ட ஒரு ஒரு லேசான ஒரு ஒரு லைட்டான ஃபீலிங்கை கொடுக்கறதா வந்து மாணவர்கள் தெரிவிக்கிறாங்க. அதே நிலையில இது வந்து மாணவர்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நிறைய பெற்றோர் வந்து தெரிவிக்கிறாங்க. பசங்களுக்கு இது அதிகப்படியான ப்ரெஷரை கொடுக்காது அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. அதேல இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பள்ளிகள், நிறைய பள்ளிகள்ல மாணவர்கள் முதல் ரேங்க், இரண்டாவது ரேங்க், மூன்றாவது ரேங்க் எடுக்கும் பட்சத்துல அவர்கள் எடுத்திருக்கிறத பத்தி அதிகப்படியாக பேசி அது குறித்து விளம்பரம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகள் வந்து குறைவாகும்
கிருத்திகா, அதில் இன்னொரு விஷயமும் இருக்கு. ஆமா, இந்த சிஸ்டத்தினால மாணவர்களுடைய தற்கொலை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவிலான ஒரு குறையிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
நிச்சயமாக.
இது ரொம்ப நல்ல சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டேட்ல வந்து இந்த மாதிரியான சிஸ்டம் வந்து கிடையாது. ஆனால் சிபிஎஸ்சி அப்படிங்கிறது வந்து சிபிஎஸ்சி வெளியிடக்கூடிய தேர்வு முடிவுகள் எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு அப்படிங்கிற மாதிரி வந்து எந்த ஒரு விஷயமுமே இருக்காது. உயர் மதிப்பெண்கள் அப்படிங்கிற கேட்டகரியில் மட்டும்தான் கொடுப்பாங்க.
ம்
ஸோ வந்து மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை அப்படிங்கிறது கிடைக்கிறதுலையும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத வகையில் தமிழக அரசு இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க முடியுது.
ஆமா,
வேற நீட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்து இப்போ மருத்துவ மாணவர் சேர்க்கைன்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வராங்க, நுழைவுத் தேர்வு அப்படின்னு.
இது மட்டும் நுழைவுத் தேர்வு வருது,
இந்த நுழைவுத் தேர்வை பொறுத்தளவில் மருத்துவ மாணவர் சேர்க்கை அப்படிங்கிறது ப்ளஸ் டூ மதிப்பெண் மார்க் அடிப்படையில் தான் வச்சு எடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த மருத்துவ மாணவர் சேர்க்கையில் நீட் எக்ஸாமோட இந்த ப்ளஸ் டூ மா மதிப்பெண் இருக்கு இல்லையா, இதையும் எப் இதையும் சேர்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு.
இன்க்ளூட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்து தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கு,
எதுக்கு அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ அதுக்கான ப்ரொசீடிங்ஸ் இன்னும் தமிழக அரசு வெளியிடலை.
கொண்டு வர.
இப்போ ப்ளஸ் டூ மார்க்கோட இந்த நீட் எக்ஸாமுக்கான மார்க்கையும் சேர்த்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ மாணவர் சேர்க்கை நடைபெறுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். அதுக்கான பதில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது.
இது மட்டும் இல்லாம இவர் குறிப்பிட்டது போல நீட் எக்ஸாம்ல டுவெல்த் ஸ்டாண்டர்டுடைய மார்க்கையும் இணைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வலுத்துட்டு தான் வருது.
நிச்சயமாக கிருத்திகா மற்றும் பிரசாத், பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் பத்து மணி அளவில் வெளியாக இருக்கிறது. தேர்ச்சி விகிதம் எவ்வாறு இருக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் இருவருக்கும் நன்றி.